முனியப்பர் கோயில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக அந்த வழிபாட்டு முறை இருந்து வருகிறது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் மூன்றே மூன்று முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த ஊரில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான சமாதி இடம் ஒரு 2-3 சென்டில் இருந்தது. இப்பொழுது அவர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி இடத்தில் இருந்த 26 ஏர்ஸ், அதாவது 66 சென்ட்டையும் தங்களது முகமதியர் சமாதி என்று யூடிஆருக்கு பிறகு பட்டா மாற்றியிருக்கிறார்கள். அது ஆற்று புறம்போக்கு இடம். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், தாசில்தார் எல்லோரிடமும் மனு கொடுத்தும் எந்த பலனும் இல்லை. சமரச பேச்சுவார்த்தையில் தாசில்தார் ஒருதலைபட்சமாக நடந்து கொண்டு நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று எழுதி வாங்கி கொண்டார் கட்டாயப்படுத்தி. அதில் எங்கள் எஸ்சி தரப்பைச் சேர்ந்தவர்கள் கையெழுத்து போடாமல் வெளியேறிவிட்டனர். இந்நிலையில் மீண்டும் மாவட்ட ஆட்சியரை இப்பொழுது சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த நிலையில் முறையான நடவடிக்கை இல்லை என்றால் மக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் வெல்வாடி கிராமத்தின் சார்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சமய மோதல் ஏற்படாமல் தடுப்பது அரசின் கடமை என்பதையும் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.
தற்காலிக பேருந்து அமைச்சிருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து இடிக்கிறதுனால தற்காலிக பேருந்து அமைச்சு இது பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா பஸ்ஸுமே உள்ளரிக்க 2 ஏக்கருக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு அடைச்சதுனால ரொம்ப இதுவாக தூசி தூசியமாக இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சு ரெண்டு நாளாக மழை பெஞ்சதில் ஃபுல்லாக வந்து ஒரே சேறு சகதியமாயிருச்சு. நடந்தே போக முடியலை, நிற்கிறதுக்கு இடம் இல்லை, உட்காரக்கு ஒன்றும் இடம் இல்லை, வழுக்கி விட்டு விழுந்துடுறாங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இதை என்ன இது வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் அவங்க வந்து மேயர் எல்லோரும் பார்த்து நல்லபடியாக கொஞ்சம் தார் சாலை அமைச்சு கொடுத்து நல்லபடியாக பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. மொத்தத்தில் ஒரு 400 பஸ்ஸு கிட்ட உள்ளே வருது. 2 ஏக்கருக்குள்ளே போயிட்டு வர்றதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. உள்ளே போயிட்டு அதே இதில் திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. மழை பெஞ்சு ரொம்ப தொறு தொறுன்னு ரொம்ப பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சங்கடமாக இருக்குது. வழுக்கி விட்டு விழுகிற மாதிரி இருக்குது. மக்கள்லாம் நடந்து போக முடியல. அதுக்காக தார் சாலை அமைச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அரியலூரில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் சுமார் 13 லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட நீச்சல் குளம் தற்பொழுது மிகவும் சிதலமடைந்து கிடக்கிறது. அம்மா அரசால் அறிவிக்கப்பட்டதன் காரணத்தால் என்னவோ இவை இப்பொழுது பராமரிப்பு இல்லாமல் கிடைக்கிறது. சமூக விரோதி கூடாரமாக உள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு விளையாட்டை ஊக்குவிப்பதாக சொல்லும் தமிழக அரசு இதை கண்டுக்காமல் விட்டு விட்டு உள்ளது. இனி வரும் காலம் கோடை காலம் என்பதால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நீச்சல் பயிற்சி சொல்லிக் கொடுப்பதற்கு ஏதுவாக இவற்றை சரி செய்ய வேண்டும். இந்த நீச்சல் குளத்தினை சரி செய்தால் கிராமத்தில் உள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்கு ஏதுவாகவும் இருக்கும். அரியலூர் மாநகரில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஏதுவாக இருக்கும். இந்த நீச்சல் குளமானது பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அலுவலர்களிடம் நேரில் சென்று மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. எனவே இதனை சீரமைத்து விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறோம்.
நாங்கள் வாரம் வாரம் கடை போடுறது தாங்க. இது வசூல் பண்ணி எல்லாருக்கும் காசு கொடுப்பாங்க தான், அதெல்லாம் தெரியாது. ஆனால் வாங்குவாங்கன்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து வட்ட செயலாளர் வந்து கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டாரு. போலீஸ்காரங்க வந்து அப்புறம் வந்து போடுங்க, வந்த வரைக்கும் போட்டுட்டு போங்கன்னு சொன்னாங்க. மறுபடியும் 5:45க்கு வந்து மறுபடியும் போலீஸ்காரங்க வட்ட செயலாளர் அண்ணன் வந்தாங்க. ஆனால் போடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு போலீஸ்காரங்க எல்லாரையும் எடுக்க சொல்லிட்டாங்க. நாங்கள் இந்த தரக்கடை வந்து போட்டு தான் பொழைக்கிறோம். நாங்களாம் அன்னாடங்காட்சி. ஆனால் இன்றைக்கி வந்து போட விடாமல் எங்களை வந்து கெடுத்துட்டாங்க. கொண்டு வந்திருக்க சரக்கெல்லாம் எங்களுக்கு லாஸ் தான். தலைவர் வந்து தலைவர் கமிஷனர் இவங்கெல்லாம் வந்து தலையிட்டு எங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணி அடுத்த வாரமாவது போடுற மாதிரி செய்யணும். குடியிருப்பு சங்கம் அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு கூட்டுறது எல்லாம் நாங்கள்லாம் வேஸ்டெல்லாம் போட்டுட்டு தானே போகிறோம், தூக்கிட்டு போகிறது கிடையாது. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. லைட்டு போடுறதுக்கு சந்தை நடத்துகிறவருக்கு காசு கொடுப்போம். அதெல்லாம் கொடுத்தாதாங்களே நமக்கு வெளிச்சம் வரும். அதெல்லாம் கொடுத்து தான் செய்வோம். இது என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியல. இப்போ வந்து வட்ட செயலாளர் அண்ணன் போடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டார்.
தர்பூசணி கடை போட்டிருக்கோம். இந்த சீசனில் அப்படி விற்கும். இந்த மழை 3 நாளாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ கனமழை பெய்யுது. நேற்று திண்டிவனத்துலேருந்து லோடு வந்து இறக்கி போட்டிருக்காங்க. சுத்தமாக வியாபாரமே இல்லை. மக்கள் வெளியில் கூட வரமாட்டேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அரசாங்கம் ஏதாவது பார்த்து எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த சீசனில் அப்படி வியாபாரம் ஓடும்பா, வியாபாரமே நின்று போயிடுச்சு. கனமழையால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? ரோடு வந்து அப்படியே கிடக்கு, ஒரு ஆள் கூட வரல. எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு போச்சு.
நோன்பு காலத்தில்.
இந்த நோன்பு காலத்தில் அப்படி ஓடும். மக்கள்லாம் அப்படி வந்து முஸ்லீம் ஆளுங்க எல்லாருமே வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த நோன்பு சீசனில் அதனால அதை நம்பி தான் நாங்கள் வாங்கி போட்டோமே. இந்த மாதிரி மழை வந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் ஐயா. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. வெயில் காலத்துலலாம் நல்லா ஓடும்ப்பா வியாபாரம், ஒன்றும் சொல்லவே வேணாம், இப்படி ஓடும். இந்த மழை நேரம் தான் இப்படி. அதே இந்த எதிர்பார்க்காத நேரத்தில் மழை வருது பாருங்கள். இந்த சீசனில் நல்லா விற்குமே. விற்க போய் தான் நாங்கள் கடையை லோடு போட்டு லோடு வந்து இறக்கி போட்டிருக்கோம். ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க சார்.
டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல, நாகப்பட்டினம் மாவட்டம் எல்லா பகுதியிலுமே கடந்த வாரமும் மிகப்பெரிய மழை பெய்யுது. பருவந்த மழை இப்போவும் பருவந்த மழை பெஞ்சிருக்குது. நாங்கள் சம்பா அறுவடை பணிகள் முடிந்ததுமே ஊடு பயிராக உளுந்து பயிர் அடிப்போம். ஒரு அறுவடைக்கு 10 நாளுக்கு முன்னாடி. இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட உளுந்து பயிரெலாம் அறுவடை நேரம். கடந்த வாரம் அந்த மழையில் வந்துட்டு சுத்தமாகவே இந்த பூக்கள் பூரா அப்படியே கொட்டி போச்சு. இப்போ மறுபடியும் மழை பெஞ்சதில் அழுகும் தருவாயில் இருக்குது. உளுந்து பாசி பயிரை பொறுத்த வரைக்கும் இது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர் இது. இந்த பகுதியில் இப்போ இது அதிகமாக மழை பெஞ்ச பிறகு இதே நிலமை தண்ணி வடியாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா சுத்தமாகவே அழுகி போயிடும். சுத்தமாக உளுந்து பயிர் ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட 15-14,000 செலவு பண்ணி ஒன்றும் இல்லாமலே போயிடும். அதனால் நாங்கள் காப்பீட்டு திட்டத்தை நம்பி தான் இருக்கோம். தமிழக அரசு மெத்தன போக்கு இல்லாமல் உடனடியாக அரசு அதிகாரிகளை அனுப்பி இங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலுமே டெல்டா மாவட்டம் முழுமையாகவே இந்த கோடைப்பயிர் மட்டுமல்ல, இந்த உளுந்து பயிர் பாசி பயிர் பாதிச்சது கணக்கெடுப்பு பணி எடுத்து உரிய நிவாரணம் வழங்கணும். மத்திய அரசினுடைய அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு காப்பீடு திட்டத்தின் மூலியமாக காப்பீடு செய்த அனைவருக்கும் இந்த இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தமிழக அரசு ஆவணம் செய்யணும்.
மயிலாடுதுறை மாவட்டம் காலசாபுரத்தில் ஐநா கோயில் ஸ்ட்ரீட்டில் இந்த மாதிரி லைன் வந்து ஹெச்டி லைன் போயிட்டுருக்கு. நாங்கள் இவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லார்ட்டையும் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் வந்து நான் ஜெயிச்சோன்னா உங்களுக்கு நான் எல்லாமும் 100 நாளில் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. இன்னை வரைக்கும் அதை பற்றி என்ன ஏதுன்னு எதுவுமே வரல, பரிசீலனைக்கு வரல. ஆனால் கால் பண்ணி பேசினாங்க, அதுக்கு பணம் கட்டணும்னு சொன்னாங்க எங்களை. அதே போல் இப்போ ஒரு வீட்டில் வந்து சொந்தமாகவே செலவு பண்ணி கொஞ்சம் போட்டதுனால லைட்டாக தான் இதாகிருக்கு. நாங்கள் மேலே போகவோ கொள்ளவோ பயமாக இருக்குது. மழை காலத்தில் மழை பெய்யும் போது அந்த லைன் வந்து காற்றடிக்கும் போது ஒயரு வந்து அறுந்து விழுவுற மாதிரி நெருப்பு பறக்குது. நெருப்பு பறக்கும் போது எங்களுக்கு பயமாக இருக்குது. அதே போல் ஒரு வீட்டில் வந்து ஷாக் அடித்து மயக்கடிச்சு எல்லோரும் விழுந்துட்டாங்க. இதே போல் ஆறுபாதியில் வேறு சம்பவம் வேறு நடந்திருக்கு. எங்களுக்கு அது ஒரு உயிரே போயிடுச்சு. அதே போல் நமக்கு யாருக்காவது ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது? பசங்கள்லேருந்து எல்லாருமே பயப்படுறாங்க. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்து தருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வங்கித்துறையில் கடந்த 10 ஆண்டுகளாக ஊழியர்கள் நியமனம் என்பது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. 2 லட்சம் காலி பணியிடங்கள், அதிகாரிகள், ஊழியர்கள், கடைநிலை ஊழியர்கள் உள்ளிட்ட 2 லட்சம் வங்கி பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததன் காரணமாக வங்கியில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வேலை பளு என்பது சொல்லொண்ணா அளவிலே உயர்ந்திருக்கிறது. சமூக விரோதிகள் சில பேர் பல்வேறு வங்கி கிளைகளில் உள்ளே புகுந்து வங்கி மேலாளரையும் அதிகாரிகளையும் ஊழியர்களையும் மிரட்டுகின்றது போல் மட்டுமல்லாமல் மிருகத்தனமாக கொலைவெறி தாக்குதல் நடத்துகின்ற அளவுக்கு இன்னைக்கு வங்கித்துறையில் இந்தியாவில் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்பது ஊழியர் பற்றாக்குறை என்பதுதான். ஊழியர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படுமானால் வாடிக்கையாளர் சேவை என்பது எங்களுக்கு திருப்திகரமாக முழுமையாக வாடிக்கையாளருக்கு கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும் பொழுது இந்த பிரச்சனை என்பது முற்றிலுமாக நிறுத்தப்படும். ஆகவே இதனுடைய அடிப்படையில் தான் நாங்கள் ஊழியர் நியமனம் வேண்டும் என்கின்றோம். வங்கித்துறை தனியார் மயம், வங்கி பணிகளை அந்நியருக்கு கொடுப்பது, கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்தம் என்பது நடக்க இருக்கிறது.
வந்து இந்த முதியோர் பணம் வாங்குறதுக்குள்ள முடியலங்க. அங்க வாங்க இங்க வாங்கங்கிறாங்க. இங்க ஒரு 20 பேர் இருக்கோம். 20 பேர் ரொம்ப கஷ்டப்படுறோம். முடியாதவங்க ரொம்ப. இப்போ கடைசியா என்ன சொல்றாங்க, முந்தியெல்லாம் போஸ்ட்மேன் கொண்டாந்து கொடுத்தாரு, எங்களுக்கு நல்லா இதா இருந்தது. இப்போ அங்க வாங்க இங்க வாங்குறாங்க. இப்போ கைரேகை வரலங்கிறாங்க. கைரேகை தேஞ்சு போய் கிடக்கு. எங்களுக்கு எங்க இருந்து வரும் கைரேகை? கொஞ்சம் தயவு செஞ்சு போஸ்ட்மேன் கொண்டாந்து கொடுக்குற மாதிரி செய்யுங்க.
எங்க பாட்டி வந்து 90 வயசாகுது. அவங்க பேர் வந்து சவுந்தரம். அவங்க வந்து மாதம் மாதம் வந்து கவர்மெண்ட் கொடுக்குற அந்த முதியோர் பணம் வந்து வாங்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து டிஜிட்டல் முறையா ஆரம்பிச்சு பேங்க்குக்கு வாங்கங்கிறாங்க. இவங்க வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்து நடந்தே போய் வாங்கிட்டு வராங்க. ஆட்டோக்கு போனாலும் அதுக்கு அந்த காசு 1200 ரூபா வாங்குறதும் அது ஆட்டோக்கே போயிடுது. போன வாரம் போன மாசம் கூட போகும்போது கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து கையெல்லாம் காயமாயிடுச்சு. அந்த காசு அதுக்கே வந்து இதுவாயிடுச்சு. இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. அதனால மறுபடியும் வந்து அதே மாதிரியே வீடு தேடி வந்து கொடுக்குற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணாங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எங்களுக்கு எந்த ஒரு ஃபெசிலிஸ்ட்டுமே இல்லை. நாங்கள் வந்து ரோட்டில் வந்து குழந்தைங்க நிறையா பேர் கீழே விழுந்து கை அடிபட்டு, சாக்கடை கிடையாது, ரோடு கிடையாது, மின் அந்த இது கரண்ட் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் இப்போ ரொம்ப பழுதாங்கி கிடக்குது. எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எவ்வளோ தூரம் சொல்லிட்டோம். நாங்கள் கேட்கையில் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பண்ணுறோம், செய்வோம், உங்களுக்கு உள்ளது வரும், நாங்கள் செய்யாமல் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு இதே தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்ன வரையும் எதுவுமே எங்களுக்கு செய்யலை. ஆனால் இன்ன வரையும் எங்களுக்கு பட்டா வரவே இல்லை. அளக்குறாங்க, வந்து பார்க்குறாங்க, போயிடுறாங்க. அளக்குறாங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. கேட்டால் எந்த ஒரு ரீசனுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாதி பேத்துக்கு கொடுத்துருக்குறாங்க, பாதி பேத்துக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. எங்கள் 3 தெருவுக்கு மட்டும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இங்கேருந்து போவாங்க, கடைசி மேட்டுக்கடைன்னு இருக்குங்க, அங்கேருந்து அளந்துட்டு வருவாங்க. அளந்துட்டு வந்து பாதி பேருக்கு கொடுத்துட்டாங்க. எங்கள் பகுதிக்கு இன்னும் கொடுக்க கிடையாதுங்க, பட்டா கொடுக்க கிடையாதுங்க, ரோடு போட கிடையாது, ரோடு வசதி எதுவுமே கிடையாது. பார்க்கும்போது அதிகாரி வந்து பார்க்கும்போது இப்போ வாங்கி தரேன், செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்பாங்க, அளப்பாங்க, போயிடுவாங்க. எதுவுமே கிடையாது. கலெக்டர் தான் மனு கொடுத்துருக்கோம், முந்தாள் இந்த கொடுத்து வந்திருக்குங்க. அவங்க தகுந்த ஆவணம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆடுதுறை பேரூராட்சியின் பகுதியில மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் நோக்கி புதிதாக சாலை போக்குவரத்து நடைபெற்று இருக்கு. இங்க வீரசோழன் ஆற்றின் கரையில புதிதாக ஒரு பாலம் கட்டி இதோ இருக்கிற அந்த ஆடுதுறை கடை வீதியில இணைச்சிருக்காங்க. இங்கேதான் இது பெரிய பிரச்சனையா இருக்கு. அதிவேகமாக வரும் வாகனங்களால தினந்தோறும் மக்கள் விபத்துக்கு உள்ளாக்கி படாத இன்னல்களை அனுபவிக்கிறாங்க. அதனால இது நாங்க என்ன பண்றோம், இதுல ஒரு நீங்க ஒரு ஸ்பீடு பிரேக்கரோ இல்ல இந்த பக்கத்துல ஒரு முக்கியமான அந்த சாலை விதிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இதை ஏற்பாடு பண்ணுங்க கொடுங்கன்னு சொல்லி நாங்க அதிகாரிகள்கிட்ட பல முறை இது சம்பந்தமா பேசியும் அவங்க எந்த இதையும் கேட்கல. தினந்தோறும் உயிருக்கு அச்சத்துடனே இந்த பகுதி மக்கள் இந்த சாலையை கடந்து செல்றாங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம், இது சீக்கிரமா இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அப்ப நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல இங்க உள்ள மக்கள் இதை இப்ப திரட்டி மிகப்பெரிய அளவுல ஒரு சாலை மறியல் பண்றதுக்கு ரெடியா இருக்கும்.
இந்த நெல்லை நாற்று விட்டு நடவு நட்டு அறுவடை செய்வதற்குள்ள பல்வேறு துன்பத்துயரங்களை நாங்கள் அடைந்து வருகிறோம். பூச்சி தாக்குதல், வேலையாட்களுக்கு கூலி உயர்வு, இதையெல்லாம் கொடுத்து தான் நாங்கள் வந்து இந்த நெல்லை அறுவடை செஞ்சு கொண்டாந்து நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்ய முடியுது. அப்படி நெல் கொள்முதல் நிலையத்தை விற்பனை செய்யும் போது விவசாயிகளாகிய எங்களிடமிருந்து 40 ரூபா லஞ்சமா பணம் வாங்கிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னவென்றால், சுமை தூக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு பைக்கு 10 ரூபா தான் பணம் கொடுக்குறாங்க. இது போதுமான தொகை அல்ல. பட்டியல் எழுத்தாளர்களுக்கும் சம்பளம் குறைவாக வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு கூடுதலாக சம்பளம் வழங்க வேண்டும். இது மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் தெரிந்த இந்த சம்பவம் நடைபெறுகிறது. உடனடியாக இப்படிப்பட்ட சம்பவங்களை தடுத்து நிறுத்தினால்தான் எங்களுக்கு காலத்தோடு நெல்லை விற்பனை செய்துவிட்டு லஞ்ச பணம் கொடுக்காமல் வீட்டுக்கு செல்ல முடியும் என்கின்ற நிலைமை உள்ளது. உடனடியாக மாநில அரசாங்கம் தலையிட்டு சுமை தூக்கும் தொழிலாளர்கள், பட்டியல் எழுத்தாளர் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் உரிய சம்பளத்தை வழங்க வேண்டும் என.
நாங்கள் தொடர்ந்து 5-6 வருஷமாக பருத்தி சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். பருவநிலை மாற்றத்தில் பருவநிலை மாறி பெஞ்ச மழையினால் வேரழுகல் நோய் வந்து பருத்தி செடியெலாம் நிறைய செத்துட்டு, இப்போ திரும்ப பருத்தி செடி நம்ம போட்டாலும் அது இந்த 6 மாதம் கழிச்சு தான் நம்மளுக்கு அது வந்து இப்போ இதுக்கு வரும், ஈல்டுக்கு. அப்படி வரும்போது இதை நிறையா இழப்பு இருக்கிறதுனால திரும்ப விரை போட்டு கலப்பணுன்னா அது முடியாத காரியம். ஏற்கனவே போட்ட விரை பாதி அழுகிட்டு பாதி செடி இருக்குது. அது வந்து திரும்ப காய்ப்புக்கு வரத்துக்கு 6 மாதம் ஆகும். 6 மாதம் வரத்துக்குள்ளே நம்மளுக்கு நிறையா அதில் இப்போ களைக்கொல்லி அடிக்கிறோம், பருத்தி மருந்து அடிக்கிறோம். ஒரு மாதத்துக்கு வந்து 2 நடம் மருந்து அடிக்கிறோம். அது வந்து 6 மாதம் கழிச்சு தான் அது வந்து இதுக்கு ஈல்டுக்கு வர்றதுனால அது வரைக்கும் நம்மளுக்கு நிறையா செலவாகுது. அந்த செலவுலாம் பார்க்கும்போது இப்போ இந்த பருவநிலை மாற்றத்தில் பெஞ்ச மழையில் செடி நிறையா செத்துது பேரழிவு நோயில். அதனால் வந்து பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்காக எனக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
மணிகண்டம் ஒன்றியம் கள்ளிக்குடி கிராமத்தில் கலிங்கப்பட்டியில் பார்த்தீங்கன்னா சுடுகாடு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியான பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே அந்த கலிங்கப்பட்டி இருக்கக்கூடிய சுடுகாடு வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இடையில ஒரு காட்டாறு ஒன்று இருக்குது. மழை காலங்களில் அந்த சுடுகாட்டுக்கு என்பது போக முடியாது. சமயம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து தலைவரோட ஒப்புதலோட ஒரு வாரி புறம்போக்கு ஒரு 15 சென்ட் வாரி புறம்போக்கு இருக்கிறத தேர்வு செஞ்சோம். அதை தேர்வு செஞ்சு அதிகாரிகளோட ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஏற்கனவே ஒரு ஆண்டு காலமாக அதுக்கான வேலை என்பது நடந்துச்சு. ஆனால் தற்சமயம் அந்த வாரி புறம்போக்கில் சுடுகாடு வைப்பதற்கு என்ன காரணம் என்பது தெரியல. எங்களுக்கு என்னன்னா, ஒரு இறந்த இருக்கும் பொழுதை விட இறந்த பிறகு அடக்கம் செய்வதற்கு ஒரு சுடுகாடு வேணும். அதற்கு வந்து வாரி புறம்போக்கு இருக்கக்கூடிய இடத்த எங்களுக்கு தேர்வு செஞ்சு கொடுக்கணும். அப்படி வாரி புறம்போக்கில் கொடுக்க முடியலன்னு சொன்னால் அருகாமையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தோழர் பழனிசாமி அவருடைய 3 சென்ட், முத்துசாமி நம்மளுடைய 3 சென்ட் நிலத்தை அவர் வந்து கொடுக்குறாரு. அந்த இடத்துலயே அது அரசாங்கம் வந்து இடுகாட்டுக்கான இடத்த வந்து கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்காக நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம். இது பழைய பஸ் ஸ்டாண்டு. பின்னாடி நீங்கள் பார்க்குறது பழைய பஸ் ஸ்டாண்டு. இது என்னென்னா, இந்த இடம் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் பாஸ் பண்ணுற இடம். இது ஸ்கூலு, ஆஃபீஸு, கோர்ட்டு இதெல்லாம் ஒன்று கூடுற இடம். இந்த இடத்துல வந்து எப்போ பார்த்தாலும் டிராஃபிக் அதிகமாகவே தென்படும். எப்படின்னா, காலையில் ஸ்கூல் அதிகமாக இந்த இடத்துல வந்து அதிகமாக ஸ்கூல் பிள்ளைகளுங்க, ஆஃபீஸ்கார எல்லாம் பாஸ் பண்ணுற இடம். டிராஃபிக் போலீஸ் எப்போதும் கிடையாது. அதனால நீங்கள் ஒன்று டிராஃபிக் போலீஸை நிப்பாட்டி அதோடைய போக்குவரத்தை நிறுத்தணும். அப்படி இல்லைன்னா சிக்னலை கரெக்டாக ஃபாலோ பண்ணி சிக்னலுக்கு விடுங்க. இது இல்லாததுனால, சிக்னல் இருக்குது ஆனால் சிக்னல் ஒர்க் ஆகலை. அது இல்லாதனால இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட். இதில் குழந்தைகள் ஒரு 6-7 குழந்தைகளுக்கு அடிபட்டுருச்சு, பைக்காரனுக்கு அடிபட்டுருச்சு. இது சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே தான் இருக்குது டெய்லி. இது இன்னைக்குன்னு இல்லை, டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம தடுக்கணும்னா, இப்போ ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கணும்னா, இந்த அசம்பாவிதம் இதுக்கு மேலே பெருசாக ஆகாமல் இருக்கணும்னா, இதில் டிராஃபிக் நின்று டிராஃபிக்கை கிளியர் பண்ணணும்.
எங்களுக்கு வந்து 2022 ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக எங்களுக்கு நாங்கள்லாம் ஆதி திராவிடர் நல சேர்ந்தவங்க. எங்களுக்கு அந்த இதில் வந்து பட்டா இடஒதுக்கீடு கல்லுக்குமேல்பட்டி என்ற இடத்துல வந்து இடஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் கலெக்டர் அவங்க வந்து ஆவணம் செஞ்சு எங்களுக்கு இடஒதுக்கீடு செய்கிறதா ஆவணம் செஞ்சு 2022 பட்டா வழங்குறதாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த பட்டா வழங்காமல் ஆதி திராவிடர் நல அலுவலர், தற்போதைய நல அலுவலர் ஸ்ரீதர் மற்றும் ஆர்ஐ பிருத்திவி இவங்க 2 பேரும் தனிநபருக்கு வந்து அந்த இடத்த வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு உண்டான அந்த 41 பேருக்கும் இட ஒதுக்கீடு செஞ்ச அந்த பட்டா வந்து திரும்பவும் எங்களுக்கே வேணும் அப்படின்னு கலெக்டர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் மறுபடியும் இந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் வைக்கிறோம். எங்களுக்கே வந்து இந்த 41 பேருக்குமே பட்டா வழங்குமாறு தாழ்மையுடன் கலெக்டர் அவர்களையும் கேட்டுக்கிறோம்.
இவரை உதாசனப்படுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி இவரை வந்து மிரட்டி வெளியே அனுப்பிட்டாங்க. அதன் பேரில் நான் வந்து அந்த அம்மாவுக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது என்னையும் நேற்று நோஸ் கட் பண்ணிட்டாங்க. என்னையே வந்து உதாசனப்படுத்திட்டு என்னையே மன உளைச்சல் ஆளாக்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தில் விதி 19 விதி 20 வந்து ஒரு புகாரை கொடுத்தாக்கா 30 நாளில் விசாரணை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குது. அதனை தொடர்ந்து உயர்நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் 30 நாளில் விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு சட்டம் இருந்த போதிலும் அது சரியாக விசாரிக்க முடியலனாக்கா மீண்டும் 60 நாள் எடுத்துக்கிட்டா கூட அதுக்குண்டான நியாயமான கருத்தை மனுதாருக்கு எழுத்து மூலமாக தெரிவிக்கணும். அதுவும் தெரிவிக்கல. 30 நாள் அந்த விஷயத்தையும் முடிக்கல. 2014 விதியின் கீழே ஒரு ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்குது. அப்படி சரியான முறையில் விசாரணை பண்ணலாம், அவங்கள பணியிடை நீக்கவே செய்யலாம் அப்படின்னு நம்ம இந்த உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் ஒரு ஆணையம் இருக்குது. அது சம்பந்தமாக வந்து இப்போ நான் ஆடியோவில் மனு கொடுத்துருக்குறோம். என்னுடைய மனுவில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, துறை ரீதியாக ஒரு விவசாயியை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திய மன உளைச்சல் ஆளாக்குன அந்த திருமதி பாரதி மேலே துறை ரீதியாக நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாகணும்.
கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதி 620 வாக்குறுதி கொடுத்தார்கள். அதில் விவசாயிகளுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றப்படவில்லை. 4 ஆண்டு கடந்த நிலையிலும் சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் விவசாயிகளுக்கு தேவையான வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாத வாக்குறுதியா இருக்குது. இப்படியே இந்த செய்தி தொடருமானால் விவசாயிகள் எதிர்காலத்தில் திராவிட மாடல் அடித்து வரும் எலெக்ஷன்ல மொட்டை அடித்து ஓட்டு போடாமல் தோற்கடிப்போம். அடுத்தபடியா இது திராவிட அரசு விவசாயிகளை கண்டுகொள்வதே கிடையாது. இன்றைய நிலையில் விவசாயம் இல்லையேல் வாழ்வாதாரம் இல்லை என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்கள் விவசாயிகளை சிந்தித்து பார்க்காமல் பட்ஜெட் தாக்கல் செய்து ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதையும் நிறைவேற்றல. கேழ்வரகு கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதையும் நிறைவேற்றல. தெரு பூரா டாஸ்மார்க் தான் கிடைக்குது, அதை வரைக்கும் தாராளமா வழங்குது இந்த அரசு. அதனால இந்த அரசை வரும் தேர்தலில் நாங்கள் தோற்கடித்தே தீர்வோம் விவசாய சங்கம் சார்பாக.
வேதாரண்ய உப்பள பகுதியில் உப்பு உற்பத்தி இந்த 2025ஆம் ஆண்டு இப்போ ஆரம்பித்தோம். ஜனவரி மாதம் கடைசியில் உப்பு உற்பத்தி ஆரம்பித்தோம். பிப்ரவரியில் ஒரு நல்ல மழை பெஞ்சுது. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் 2 நாளைக்கு முன்னாடி கனமழை, நல்ல கனமழை தொடர்ந்து ஒரு 3 நாள் பெஞ்சு சுத்தமாக உப்பு உற்பத்தி ஆரம்பக்கட்ட பணிகளை செய்ய முடியாத சூழ்நிலை உருவாயிட்டு. ஏற்கனவே இருந்த ஸ்டாக்கை பூரா நாங்கள் ஏற்றி முடிச்சிட்டோம். ஜனவரி பிப்ரவரியில் ஏற்றி முடிச்சிட்டோம். இப்போ புது உப்பு வந்து அந்த உப்பை உற்பத்தி பண்ணி ஏற்றலாங்கிற சூழ்நிலை இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு. இந்த மாதிரி சூழ்நிலையை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா உப்பே இல்லாமல் போன சூழ்நிலையை பார்த்ததே இல்லை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்ப கட்ட பணிகள் பண்ணி வருஷத்துக்கு எப்போதுமே நான் ஒரு 2-2.5 லட்சம் டன் உப்பு வேதாரண்யத்தில் உற்பத்தி பண்ணுவோம் அந்த சிறு உற்பத்தியாளர்கள் மட்டும். ஆனால் இந்த இலக்கை இந்த வருஷம் எட்ட முடியுமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் வேலையில் ஏற்படுறாங்க. அதுமாதிரி உற்பத்தியாளர் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40,000 50,000 செலவு பண்ணி அந்த செலவு வந்து மறுபடியும் மறுபடியும் செலவு பண்ணுற சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்குது. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நம்ம இந்த மாதிரி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறப்ப ஏதோ நிவாரணம் கொடுக்குறாங்க. அது மாதிரி உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறப்ப ஏதாவது ஒரு நிவாரணம் அரசு வழங்கினா ஒரு உதவியாக இருக்கும்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் மானி இடத்துல வந்து குப்பைகள் வந்து நிறையா கொட்டுறாங்க. என்னுடைய பேக் சைடில் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப அதிகமான குப்பைகள் நிறையா கொட்டுறாங்க. இதுக்கு அந்த சைடும் இந்த புல்வெளிகள்லாம் வந்து க்ளீன் பண்ணாமல் இதில் வந்து பாம்பு பூச்சிகள் நிறையா வருது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே, எல்லா பொருளும் கண்ட பொருள்லாம் கொண்டு வந்து இதில் கொட்டுறாங்க. அதே வந்து அப்படியே பத்தி விட்றாங்க. அந்த பத்தி விட்ற மாசு காற்று வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால சுவாசிக்க முடியல. குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஈவினிங் டைமில் வந்து கொளுத்தி விட்றாங்க. அந்த கொளுத்தி விட்டு அந்த ஃபயர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி அதுவே ஒரு பயமாயிடுச்சு. இப்போ 10 டேஸ் பிஃபோர் இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்துச்சு. ஸோ அதனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவ்வளோ சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால வெளியில் வந்து நிற்க முடியல. ஒரு ஈவினிங் டைமில் பசங்களுக்கான ஒரு இயற்கை காற்றை கூட எங்களால் சுவாசிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழியில் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே வந்து போகவே முடியாது. ஏன்னா அதனால நாய் தொல்லைகள் எல்லாமே நிறைய இருக்குது. பன்னி தொல்லைகள். ஈவினிங்கில் போக முடியல. நாய் வந்து அந்த போடுற எல்லா திங்ஸுமே இழுத்து ஸ்ப்ரெட் பண்ணி ரோட்லலாம் போகிறதுனால நம்மளுக்கு அசிங்கமாகவே இருக்குது.
எருக்கூரில் இந்த மாடர்ன் ரைஸ் மில்லால் கரித்தூள் பறக்கிறதால பல சாலை விபத்துகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கரித்தூளால் விவசாய நிலம் முற்றிலும் பாதிக்கின்றன. இந்த வடிகாலில் வந்து கழிவு நீர் கலக்கிறதால பல கால்நடைகள் வந்து 200க்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிர் சேதம் ஏற்படுகின்றன. இந்த வழியாக பல முறை அமைச்சர்கள், கலெக்டர்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது யாருமே கண்டுக்கல. பல முறை பேப்பர் கொடுத்தும் எதுவுமே யாருமே இதை பொருட்படுத்துறதே கிடையாது. பேப்பரை வந்து சும்மா குப்பையில தூக்கி போடுறாங்க. பல முறை பெட்டிஷன் கொடுத்தும் அதை கண்டுக்கொள்ளவே இல்லை. பல முறை கலெக்டர் வந்து ஆய்வு பண்ணிட்டாங்க, தாசில்தார் வந்து ஆய்வு பண்ணிட்டாங்க, யாருக்குமே கண்டுக்கல. இதனால் நாங்களும் பல போராட்டங்களையும் சந்திச்சிட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்யணும் எங்களுக்கே புரியல. பல ஆஃபீஸர் வந்து ஆய்வு பண்ணியும் எதுவுமே பண்ண முடியல இது வரைக்கும். நாங்கள் எத்தனை போராட்டத்தை தான் சந்திக்கிறது. இந்த அரிசி ஆலைக்கு, நவீன அரிசி ஆலைக்கு மேற்கூரை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பாக மயிலாடுதுறையும் மணல்மேடு சிதம்பரத்தை இணைக்கக்கூடிய பிரதான சாலையில் இந்த ஊராட்சி இருக்குது. அந்த ஊராட்சியில் உள்ள குப்பைகள் எல்லாம் ஊராட்சி அந்த குப்பை அள்ளுகின்ற வண்டியிலே எடுத்துகிட்டு வந்து நீடூர் கேட்டுக்கு பக்கத்தில் உள்ள பாலத்துக்கு பக்கத்தில் அந்த வாய்க்கால்லையே கொட்டுகின்ற சூழலை பார்க்கின்றோம். மிக மோசமாக இருக்கிறது. நாட்டுக்கு உதவி செய்ய வேண்டிய அதிகாரிகளும் அரசுமே இந்த வேலையை செய்தால் எந்த அளவிற்கு கஷ்டம் என்பதை மக்கள் உணர்கிறார்கள். குறிப்பாக சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பல்வேறு மக்கள் மருத்துவமனைகளிலும் மற்ற இடங்கள்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய ஊராட்சி நிர்வாகமே அந்த குப்பையை கொண்டு போய் வாய்க்காலில் கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊராட்சியை சுற்றி அனைவரும் விவசாயிகளாக இருக்காங்க. இப்படிப்பட்ட குப்பைகளால் வாய்க்கால்கள் மூடப்பட்டு மழை காலங்களில் தண்ணீர் தேங்குகிறது. முறையாக தண்ணீர் வராமல் தடுக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட தவறான செயலை செய்கின்ற அந்த ஊராட்சியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறேன்.
திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் நகராட்சியை இணைக்கிறதுக்காக பல்வேறு ஊராட்சிகளை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில திருவாரூர் நகரத்தை விட்டு இருக்கிற பெருந்துறைக்குடி ஊராட்சி, கீழக்காவடி ஊராட்சி, புலிவலம் ஊராட்சி, இன்னும் பெருங்குடி ஊராட்சி போன்ற ஊராட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஊராட்சிகள்ல வாழுகிற பெரும்பாலான மக்கள் ஏழை எளிய மக்கள், அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய மக்கள், வருமானத்திற்கு வழி இல்லாத மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்கள். இந்த மக்கள் நகராட்சியில இணைச்சா எப்படி அவர்களால் வரி கட்ட முடியும்? நகராட்சி இணை சட்டத்திட்டத்தின்படி பல்வேறு வரிகளை நகராட்சி இணைப்பாங்க. அந்த வரிகளை அவர்களால் கட்ட முடியாது. வாழ்வாதாரத்துக்கே வழி இல்லாத மக்கள் நகராட்சி இணைப்புங்கிற பேர்ல அவர்கள் விதிக்கப்படும் வரியை அவர்களால் கட்ட முடியாது. இரண்டாவது, ஊராட்சிகளில் இருக்கிற சலுகைகளான 100 நாள் வேலை வாய்ப்பு, இலவச வீடும் பறிபோகும், பல்வேறு சலுகைகளும் பறிபோகும். அதனால் மக்களிடம் கருத்தை கேட்காமல், மக்களுக்கு தெரியப்படுத்தாமல், ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டவிரோதமாக நீங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பு என்கிற பெயரில் அறிவித்த தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இந்த நகராட்சி இணைப்பை கைவிட வேண்டும்.
தனியார் மயத்தினுடைய நோக்கமாக அடுத்த கட்டமாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை இன்றைக்கு வெகு வேகமாக தமிழகத்தில் அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்து வருகிறது. தமிழக மின்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல மாநிலங்களுடைய மின்துறை அமைச்சர் கலந்து கொண்ட கூட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாங்கள் விரைவில் அமுல்படுத்துவோம் என்று ஒன்றிய அரசினிடத்திலே தமிழக அரசு வாக்குறுதி கொடுக்கின்ற நிலை என்பது வந்திருக்கு. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அமலாச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய நுகர்வோர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. பீக் அவர் சார்ஜஸை வசூல் பண்ண வேண்டிய நிலைமை என்பது வருது. உச்சபட்ச நேரத்துக்கான கணக்கீடு என்பது அதிலேயே சொல்லும். ஒரு நாளுடைய 24 மணி நேரங்களை மூன்றாக பிரிக்கக்கூடிய ஏற்பாடு. காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை பீக் அவர் நேரம் என்று சொல்லி மின்சார கட்டணம் 25% கூடுதலாக வசூலிக்கப்படும். பகல் 10லிருந்து மாலை 6 மணி வரைக்கும் 15% கூடுதல் கட்டணம் என்ற முறையில் வசூலிக்கப்படும். ஒட்டுமொத்த மின்சார நுகர்வோர்களை இதில் கொண்டே தள்ளுவது என்பது அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்கும் என்ற முறையில் தமிழக அரசு ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி இடமலைப்பட்டி புதூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய கோரிக்கைகள் என்னவென்றால், பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்புணர்வுகளுக்கு எதிராகவும் நிலுவையில் உள்ள வழக்குகளையும் உடனடியாக விசாரித்து நீதி வழங்கிட கோரியும் நாங்கள் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் என்னவென்றால், டாப் மாநிலமாக 5 மாநிலத்தில் தான் பாலியல் வழக்குகள் அதிக உச்சபட்சம் கணக்கின்படி தமிழகத்தையும் இணைத்துதான் சொல்லுகிறோம். தமிழகத்திலையும் உள்ள வழக்குகளையும் விரைந்து முடிக்க சொல்லிதான் நாங்கள் முதலமைச்சரை முன்னாடியே பதிவு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் பதிவு கோரி பதிவு செய்திருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள நிலுவையில் உள்ள வழக்குகளையும் விரைந்து முடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள வழக்குகளையும் தான் நாங்கள் உடனடியாக முடிக்க வேண்டும் என்று முதலமைச்சரை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.